பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லப்பை நூரானியின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஸ்லிம் அல்லது ஒரு முஃமின் ஒழு செய்யும் போது தன் முகத்தை கழுவினால் அவரின் இரு கண்கள் பார்த்த அனைத்து பாவங்களும் தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். அவர் தன் கைகளை கழுவினால் அவரது கைகள் செய்த அனைத்து தவறுகளும் அவரின் கைகள் வழியாக தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். தன் கால்களை அவர் கழுவினால் அவரின் கால்கள் செய்த அனைத்து தவறுகளும் தண்ணீருடன் அல்லது தண்ணீரின் இறுதி சொட்டுடன் வெளியேறிவிடும். இறுதியாக அவர் ஒழு செய்து முடிக்கும் போது பாவங்களை விட்டு தூய்மையானவராக வெளியேறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.